எதுக்கு எடுத்தாலும் டரிஃப் டரிஃப்னு சொல்லி உலக நாடுகள் எல்லாம் மிரட்டிக்கிட்டா இருக்கீங்க, இருங்க உங்களுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் உலக நாடுகள் மேல விதிச்ச அந்த வரி விதிப்பு, அதாவது ரெசிப்ரோக்கல் டரிஃபை எல்லாத்தையுமே ரத்து செஞ்சு செல்லாதுன்னு அறிவிச்சிருக்காங்க அமெரிக்காவினுடைய உச்சநீதிமன்றம். செல்லாதுன்னு அறிவிச்சுட்டா அப்ப இந்தியா மேல விதிச்சிருக்கிற அந்த பதினெட்டு சதவீத வரியும் இப்ப தள்ளுபடி ஆயிருமா அப்படின்னு கேட்டா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் வைக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். நீதிமன்றம் என்ன சொன்னா என்ன, சட்டத்துல இருக்கிற ஓட்டையை பயன்படுத்திட்டு நான் புதுசா ஒரு வரியை விதிப்பேன் அப்படின்னு சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. இப்ப குழப்பத்துல இருக்கிறது என்னவோ இந்திய அரசாங்கம் தான். ஒரு பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணியிருந்தா ஆட்டோமேட்டிக்கா உச்சநீதிமன்ற தீர்ப்பால அந்த வரி விதிப்பெல்லாம் ரத்தாகி இருக்கும். இது தெரியாம நம்ம போய் அமெரிக்கா சொல்றதையும் டொனால்ட் ட்ரம்ப் சொல்றதையெல்லாம் கேட்டு கையெழுத்து போட்டு வந்துட்டோமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இந்த தீர்ப்புக்கு பிறகு இந்தியா எவ்வளவு வரி கட்டணும், கூடுதலா ஒரு வரியை கொண்டு வந்திருக்காரு டொனால்ட் ட்ரம்ப், அது எவ்வளவு, அது ஏற்கனவே இருக்கிற வரியோட சேர்த்து வருமா இல்ல அது தனி வரியா, இப்படி பல்வேறு கேள்விகள் இருக்கு. அதுக்கான விளக்கங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இது decode பை வெங்கட்.
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் இருபது ஆண்டு கால அனுபவம் பெற்ற star export house Kayal agro foods.
அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுக்கு பிறகு ஏப்ரல் மாதம் அமெரிக்காவினுடைய லிபரேஷன் டே அன்னைக்கு உலகத்துல இருக்கிற அனைத்து நாடுகள் மேலையும் அமெரிக்கா ரெசிப்ரோக்கல் டரிஃப், அதாவது ஒரு ஸ்பெஷல் வரி விதிப்பை செய்ய போகுது அப்படின்னு சொல்லி அறிவிச்சார். ரெசிப்ரோக்கல் டரிஃப்னா என்ன? ஒரு உதாரணத்தை எடுத்து பார்க்கலாம். அமெரிக்காவும் இந்தியாவும் வர்த்தகத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்தியா அமெரிக்கா கிட்ட இருந்து இறக்குமதியும் செய்யுது, ஏற்றுமதியும் செய்யுது. அமெரிக்காவும் இந்தியா கிட்ட இருந்து இறக்குமதியும் செய்யுது, ஏற்றுமதியும் செய்யுது. ஆனா இந்தியா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யறதை விட அமெரிக்கா இந்தியாவுக்கு ஏற்றுமதி செய்யற அளவு குறைவாக இருக்கு. அது மட்டும் இல்ல, அமெரிக்காவுடைய பொருட்கள் மேல இந்தியா இறக்குமதி வரி விதிக்கிறாங்க இல்லையா, அது ரொம்ப அதிகமாக இருக்கு. ஆனா இந்தியாவினுடைய பொருட்களை அமெரிக்காக்குள்ள இறக்குமதி செய்யறதுக்கான வரி குறைவாக இருக்கு. இந்த வித்தியாசத்தை எல்லாம் சரிப்படுத்தணும், சமன்படுத்தணும், மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்னு சொல்லி தான் இந்த ரெசிப்ரோக்கல் டரிஃபை கொண்டு வராரு. அதன் அடிப்படையில இந்தியா மேல இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பு செஞ்சாரு. கூடுதலா இந்தியா ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குது அப்படிங்கிற காரணத்தை காட்டி இன்னொரு இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பையும் செய்யறாரு. மொத்தம் இந்தியா மேல மட்டுமே கிட்டத்தட்ட ஐம்பது சதவீத வரி விதிப்பு செய்யப்பட்டுச்சு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்தியாவில இருந்து ஒரு பொருள் அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி ஆகுது அப்படின்னா அதுக்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பு செய்யணும். அப்படி ஐம்பது சதவீத வரி விதிப்பு செஞ்சா என்ன ஆகும்? அமெரிக்கர்கள் அதிகமாக இந்திய பொருட்களை வாங்குறத குறைச்சுக்குவாங்க, அது இந்தியாவுக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ட்ரம்பினுடைய கணக்கு. இன்னொரு பக்கம் அமெரிக்காவில் இருக்கிற மக்களும் அதிக விலை கொடுத்து இந்தியாவில இருந்து இறக்குமதி செய்யப்படுற பொருட்களை வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். சரி, இந்த வரி விதிப்பை எல்லாம் அவர் எந்த சட்டத்தின் அடிப்படையில செய்யறார்? ஐ இ இ பி ஏ, அதாவது International Emergency Economic Powers Act அப்படிங்கிற அந்த சட்டத்தின் அடிப்படையில தான் அவர் இந்த ரெசிப்ரோக்கல் டரிஃபை எல்லாம் விதிக்கிறார். ஆனா இந்த சட்டத்தின் அடிப்படையில அமெரிக்க அதிபரால எந்த ஒரு நாட்டின் மேலையும் வரி விதிப்பு செய்ய முடியாது. ஒரு வரி விதிப்பு செய்யணும்னா அமெரிக்க நாடாளுமன்றத்தினுடைய ஒப்புதலோட தான் செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த சட்டம் சொல்லுது. அதை அதிபர் ட்ரம்ப் பின்பற்றாம அவர் இஷ்டத்துக்கு வரி விதிப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அமெரிக்காவினுடைய நீதிமன்றத்துல வழக்கு தொடரப்பட்டுச்சு. அந்த வழக்கினுடைய தீர்ப்பை நேத்து அமெரிக்காவினுடைய உச்ச நீதிமன்றம் கொடுக்குறாங்க. அதுல அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஐஇஇபிஏ அப்படிங்கிற அந்த சட்டத்தின் அடிப்படையில டொனால்ட் ட்ரம்ப் இந்த ரெசிப்ரோக்கல் டரிஃபை விதிக்க முடியாது, அப்படி விதிச்ச அந்த வரி விதிப்பு எல்லாம் செல்லாது, இல்லீகல் அப்படின்னு அவங்க தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, அமெரிக்காவுல அரசியல் அமைப்புன்னு ஒண்ணு இருக்கு, சட்டம்னு ஒண்ணு இருக்கு, காங்கிரஸ் அதாவது நாடாளுமன்றம்னு ஒண்ணு இருக்கு. இந்த அமைப்புகள் கிட்ட எல்லாம் கருத்து கேட்டு அவங்களுடைய ஒப்புதலை வாங்கியதுக்கு பிறகுதான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த மாதிரியான வரி விதிப்பை மற்ற நாடுகள் மேல செய்யணும். ஏன்னா இந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது மற்ற நாடுகள் மேல போடுறது ஒரு பக்கமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் அதனால அமெரிக்க மக்களும் அதிக விலை கொடுத்து பொருட்களை வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படுது. அதனால இந்த சட்ட அமைப்புகள் கிட்ட எல்லாம் கலந்து ஆலோசித்து நாடாளுமன்றத்துல நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகுதான் இந்த வரி விதிப்பை எல்லாம் செய்யணும்னு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா ட்ரம்ப் விரும்புறாரு அப்படிங்கிற காரணத்துக்காக என்ன வேணா செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவில யாரும் செயல்பட முடியாது. அரசியலமைப்பை ஃபாலோ பண்ணணும், சட்டத்திட்டங்களை ஃபாலோ பண்ணணும்னு உச்சநீதிமன்றம் ஸ்ட்ராங்கா ஒரு குட்டு வச்சிருக்காங்க. சரி, இப்போ உச்சநீதிமன்றம் அதையெல்லாம் செல்லாதுன்னு அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் மேல அமெரிக்கா விதிச்ச அந்த கூடுதல் வரி விதிப்பு அப்படிங்கிறது செல்லாதுன்னு தானே ஆகுது. ஆனா அங்கதான் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு ட்விஸ்ட்டை வைக்கிறாரு. இந்த தீர்ப்பு வந்த உடனே டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பிரஸ் மீட்டை வைக்கிறாரு. அதுல அவர் முதல்ல அந்த நீதிபதிகளை கண்டிக்கிறார். இந்த தீர்ப்பு ஒரு மோசமான தீர்ப்பு, அமெரிக்காவினுடைய நலனுக்கு எதிரான தீர்ப்பு. இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்ததுக்கு அந்த நீதிபதிகள் வெட்கப்படணும், இது அவமானகரமான ஒரு தீர்ப்பு அப்படின்னு சொல்லி பிரஸ் மீட்ல பேசுறாரு. மொத்தம் ஒன்பது நீதிபதிகள் இந்த வழக்கை விசாரிச்சாங்க. அதுல ஆறு நீதிபதிகள் இது செல்லாது அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. மூன்று நீதிபதிகள் இந்த வரி விதிப்பு செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அந்த மூன்று நீதிபதிகளை மட்டும் பாராட்டி பேசியிருந்தாரு டொனால்ட் ட்ரம்ப். அது மட்டும் இல்ல, ட்ரம்பினுடைய முடிவுக்கு எதிராக தீர்ப்பு கொடுத்த ஆறு நீதிபதிகள்ல இரண்டு நீதிபதிகள் ட்ரம்பினுடைய சிபாரிசால நியமிக்கப்பட்டவங்க. அமெரிக்காவில அந்த சிஸ்டம் இருக்கு. அப்படி இருந்தும் அவங்களே விமர்சிச்சிருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். இந்தியாவோ அமெரிக்காவோ நீதித்துறையில எல்லா இடத்துலயும் ஒரே ஒரு விஷயம் இருக்கும், அதுதான் அப்சர்வேஷன். ஒவ்வொரு நீதிபதிக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். அதே மாதிரி மக்களுக்கும் அரசாங்க அதிகாரிகளுக்கும் அரசியல் தலைவர்களுக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கும். அப்படி அந்த அப்சர்வேஷனை கையில் எடுத்துக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். நீதிமன்றம் இதை செல்லாதுன்னு சொல்றாங்க. ஆனா டொனால்ட் ட்ரம்பினுடைய பார்வை வேறையாக இருக்கு. நீதிமன்றம் அந்த தீர்ப்புல என்ன சொல்றாங்க, அமெரிக்கா இந்த ஐஇஇபிஏ அப்படிங்கிற அந்த சட்டத்தின் அடிப்படையில மற்ற நாடுகளோட வர்த்தக தொடர்பை முறித்துக் கொள்ளலாம், அதுக்கு அதிபர் முடிவெடுக்கலாம் அப்படின்னு நீதிபதிகள் அந்த தீர்ப்புல சொல்றாங்க. வர்த்தகத்தையே முறித்துக் கொள்ளலாம், ஆனா என்னால ஒரு டாலர் கூட அவங்க கிட்ட இருந்து எக்ஸ்ட்ரா வரி விதிப்பை செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இது எவ்வளவு வேடிக்கையா இருக்கு பாருங்க அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் ஒரு அப்சர்வேஷனை பண்றாரு. அது மட்டும் இல்ல, இந்த சட்டத்தின் அடிப்படையில மற்ற நாடுகளோட வர்த்தகம் பண்றதுக்கோ அந்த நாட்டினுடைய பொருட்கள் இங்க வரத்துக்கோ அதிபரால லைசன்ஸ் கொடுக்க முடியும். லைசன்ஸ் கொடுக்கலான்னு நீதிமன்றம் சொல்லுது, ஆனா அந்த லைசன்ஸுக்கு ஒரு கட்டணத்தை வசூலிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இது எவ்வளவு வேடிக்கையா இருக்கு பாருங்க. நான் இந்த வரி விதிப்பின் மூலமாக தான் கடந்த சில மாதங்கள்ல அமெரிக்காவுக்குள்ள நூத்தி ஐம்பது பில்லியன் டாலர்களை உள்ள கொண்டு வந்திருக்கேன். மிகப்பெரிய அளவுல அமெரிக்கா வளர்ந்திருக்கு. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா இப்படி எந்த காலகட்டத்திலும் இருந்தது கிடையாது. அவ்வளவு ஹாட்டஸ்ட் கண்ட்ரியாக இருக்கு. ஆனா இந்த வரி விதிப்பை அந்த நீதிபதிகள் செல்லாதுன்னு சொல்றாங்க. எவ்வளவு அவமானகரமான விஷயமாக இருக்கு. இது நாட்டினுடைய நலன் மேல அக்கறை கொண்ட தீர்ப்பே இல்லை அப்படின்னு விமர்சிக்கிறாரு. சரி, அந்த தீர்ப்புல ஒட்டுமொத்தமா என்ன சொல்லியிருக்காங்க? இந்த சட்டத்தின் அடிப்படையில வரி விதிப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க.
ஆனால் அமெரிக்க அதிபரால வரி விதிக்கக்கூடிய அதிகாரம் கொடுக்கிற மற்ற சட்டங்கள்லாம் இருக்குல்ல, அதை வச்சு நான் கண்டிப்பா வரி விதிப்பேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். இப்போ செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற அந்த சட்ட விதியின் அடிப்படையில உலகத்துல இருக்கிற அனைத்து நாடுகள் மேலையும் பத்து சதவீத வரி விதிப்பை செய்யறோம் அப்படின்னு அந்த பிரஸ் மீட்லயே டொனால்ட் ட்ரம்ப் அறிவிச்சிருக்காரு. காங்கிரஸ், அதாவது நாடாளுமன்றத்துக்கிட்ட கேட்டதுக்கு பிறகு, அவங்க ஒப்புதல் கொடுத்ததுக்கு பிறகு தானே இனிமேல் டொனால்ட் ட்ரம்ப் வரி விதிக்கணும்னு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அப்ப இவர் பத்து பர்சன்டேஜ் வரி விதிக்கிறாருன்னா நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பே மீறாரா அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். கரெக்டான கேள்விதான். ஆனா செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி டூ என்ன அதிகாரம் கொடுக்குது அப்படின்னா, அமெரிக்க அதிபரால ஒரு நாட்டின் மேல சிறப்பு வரி விதிப்பை செய்ய முடியும். அதுவும் அந்த வரி விதிப்பு நூத்தி ஐம்பது நாட்களுக்கு மட்டுமே செல்லுபடி ஆகும். அந்த நூத்தி ஐம்பது நாட்களுக்குள்ள அந்த வரி விதிப்புக்கு நாடாளுமன்றத்துக்கிட்ட அமெரிக்க அதிபர் ஒப்புதல் வாங்கிட்டாரு அப்படின்னா அதன் பிறகு அந்த வரி விதிப்பு தொடரும் அப்படிங்கிறது தான் இந்த செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி டூ சொல்லுது. ஸோ இப்ப அதை ஒரு ஆயுதமாக கையில் எடுத்திருக்காரு டொனால்ட் ட்ரம்ப். இந்த வரி விதிப்பு இன்னும் மூணு நாள்ல, அதாவது அநேகமா பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி அமலுக்கு வரும் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. ஆனா இதுல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கு. இப்போ இந்தியாவினுடைய உதாரணத்தை எடுத்துக்கலாம். இந்தியாவுக்கு இப்போ பதினெட்டு சதவீத வரி விதிப்பு அப்படின்னு அமெரிக்கா நிர்ணயிச்சிருக்காங்க. ரஷ்யா கிட்ட இருந்து எண்ணெய் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதுனால இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பு கம்மியாயிருச்சு. மீதி இருந்த இருபத்தைந்தை பதினெட்டாக அமெரிக்கா ஒரு பதினைந்து நாட்களுக்கு முன்னாடி தான் குறைச்சாங்க. இந்தியாவும் அதுக்கு ஒப்புதல் சொன்னாங்க. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அந்த பிரஸ் மீட்ல என்ன சொல்றாருன்னா, ஏற்கனவே இருக்கிற வரி விதிப்போட சேர்த்து இந்த பத்து சதவீத கூடுதல் வரி விதிப்பை நான் செய்ய போறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இருபத்தெட்டு சதவீத வரி விதிப்பு இந்தியாவுக்கு வருமா? இதே மாதிரி ஏற்கனவே மற்ற நாடுகள் மேல எவ்வளவு வரி விதிப்பு செஞ்சிருக்காங்களோ அதோட கூடுதலா பத்து பர்சன்டேஜ் வருமா அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. டொனால்ட் ட்ரம்ப் சொல்றதை வச்சு பார்த்தோம்னா அது இருபத்தெட்டு சதவீதம் தான். ஆனா வெள்ளை மாளிகையில இருக்கிற சில முக்கியமான அதிகாரிகள் சொன்ன தகவல் அப்படின்னு அமெரிக்காவில இருக்கிற சில ஊடகங்கள் சொல்ற செய்தி என்னவா இருக்குன்னா, ஏற்கனவே இருக்கிற அந்த வரி விதிப்பு அப்படிங்கிறது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பால ரத்து செய்யப்பட்டுருச்சு. இப்ப இந்த பத்து சதவீதம் அப்படிங்கிறது தற்காலிகமாக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு புதிய வரி விதிப்பு முறைதான். அந்த அடிப்படையில பார்த்தோம் அப்படின்னா இந்தியாவுக்கு இனி பத்து பர்சன்டேஜ் வரி தான் இருக்கும் அப்படின்னு ஒரு தரப்புல சொல்றாங்க. அதிகாரிகள் இப்படி சொல்லியிருந்தாலும் ட்ரம்ப் ஏற்கனவே இருக்கிற வரி விதிப்பின் மேலதான் இந்த பத்து சதவீதத்தை ஆட் பண்றேன் அப்படிங்கறத தெளிவாகவே பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அப்போ இந்தியாவுக்கு இருபத்தெட்டு சதவீதமா இல்ல பத்து சதவீதமா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் நிலவுது. அதிகாரப்பூர்வமாக இந்த வீடியோ ஷூட் பண்ற வரைக்கும் அமெரிக்க அரசாங்கம் இதை பத்தி இன்னும் தெளிவுபடுத்தல. இந்த குழப்பங்கள் தீர்க்கப்படாம இருக்கு. இந்தியா தரப்புல இருந்தும் இதற்கான விளக்கங்களை கேட்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்ல, இந்தியாவும் அமெரிக்காவும் இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் ஒன்றை உருவாக்குறதுக்காக ஒரு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த வர்த்தக ஒப்பந்த பணிக்காக இந்திய அதிகாரிகள் எல்லாம் அமெரிக்காவில முகாமிட்டிருக்காங்க. அந்த வர்த்தக ஒப்பந்தமும் அதை உருவாக்குறதுக்காக உருவாக்கப்பட்ட அந்த ஃப்ரேம் ஒர்க்கும் அது அப்படியே தான் இருக்கு அப்படிங்கிறதையும் டொனால்ட் ட்ரம்ப் பிரஸ் மீட்லயே உறுதிப்படுத்தியிருக்காரு. போற போக்கில் இந்தியாவை லைட்டா அடிச்சுட்டும் போயிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, அமெரிக்காவில இருந்து இறக்குமதி செய்யப்படுற பொருட்களுக்கு இந்தியா மிக அதிக அளவுல நியாயமற்ற முறையில வரி விதிப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தது. அதை நாங்க மாத்திருக்கோம். இப்ப இந்தியா மேல வரி விதிப்பு செஞ்சிருக்கோம், ஆனா நாங்க எந்த விதமான வரி விதிப்பையும் செய்யறது கிடையாது. We have flipped it அப்படின்னு அந்த பேட்டியை முடிக்கிறாரு. டொனால்ட் ட்ரம்ப் கடைசியாக சொன்ன அந்த விஷயம் இருக்குல்ல, அதுதான் இன்னைக்கு இந்தியா ஃபுல்லா பேசு பொருளாகி இருக்கு.
ஒருவேளை இந்தியா ஒரு பதினைந்து நாள் வெயிட் பண்ணிட்டு உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்ததுக்கு பிறகு இப்போ இடைக்காலமாக ஒரு அக்ரிமெண்ட்டை அமெரிக்காவோட சைன் பண்ணிருக்காங்கல்ல, அதுக்கு போயிருக்கலாமோ அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஏன் இந்த கேள்வி வருதுன்னு சொல்றேன் பாருங்க. இந்தியா மேல அமெரிக்கா விதிச்சிருந்த வரி விதிப்பை ஐம்பது சதவீதத்துல இருந்து பதினெட்டு சதவீதமாக டொனால்ட் ட்ரம்ப் குறைச்சார். நம்ம என்ன நினைச்சோம், பெரிய அளவுல குறைஞ்சிருச்சு, இந்தியாவுக்கு நன்மைன்னு நினைச்சோம். ஆனா டொனால்ட் ட்ரம்ப் வர்றதுக்கு முன்னாடி இந்தியா மேல விதிக்கப்பட்ட வரி அப்படிங்கிறது மூணுல இருந்து ஐந்து சதவீதம் மட்டும்தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட பதினைந்து சதவீதம் இப்ப நமக்கு கூடுதலான வரி விதிப்பு வருது. அந்த வகையில பார்த்தோம்னா டொனால்ட் ட்ரம்ப்புக்கு இது வெற்றி. ஆனா இந்த பதினெட்டு சதவீதமாக வரி குறையறதுக்கு இந்தியா எதையெல்லாம் இழந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. என்னென்னலாம் இழந்தாங்க? அமெரிக்கா மேல இந்தியா விதிச்சிருந்த அந்த வரி விதிப்பை பூஜ்ஜியம் ஆக்கிட்டாங்க. இனி எந்த ஒரு அமெரிக்க பொருளும் இந்தியாவுக்குள்ள வந்துச்சு அப்படின்னா அதுக்கு இந்தியா எந்த விதமான வரியும் வசூலிக்க கூடாது அப்படிங்கிறது தான் இந்த ஒப்பந்தத்துல இருக்கு. ஒரு சில பொருட்கள் தவிர. அது மட்டும் இல்ல, இவ்வளவு நாள் எந்த நாட்டுக்குமே திறந்து விடப்படாத இந்தியாவுடைய விவசாயத்துறை அமெரிக்காவுக்காக திறந்து விடப்பட்டுச்சு. ஒரு சில பொருட்களுக்காக மட்டும்தான் அப்படின்னு இந்திய அரசாங்கம் சொல்லியிருந்தாலும் இதுக்கு முன்னாடி அது கூட இல்லை, இப்ப அதையே திறந்து விட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. மூணாவது, இந்தியாவினுடைய மிக நெருக்கமான நண்பராக இருந்த ரஷ்யா கிட்ட இருந்து இந்தியா எண்ணெய் வாங்கக்கூடாது அப்படிங்கிற அந்த கட்டளையையும் அமெரிக்கா போட்டாங்க. அதையும் இந்தியா ஏத்துக்கிட்டாங்க. இனி நாங்க எண்ணெய் வாங்க மாட்டோம் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டதுனாலதான் இந்தியா மேல விதிக்கப்பட்ட அந்த வரி விதிப்பு ஐம்பது பர்சன்டேஜ்ல இருந்து பதினெட்டு பர்சன்டேஜாக ஆச்சு. இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பதினைந்து நாட்கள் இந்தியா வெயிட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய பார்கெனிங் பவர், அதாவது பேரம் பேசுற சக்தி அதிகரிச்சிருக்கும். நம்ம ஜீரோ பெர்சன்டேஜாக அமெரிக்கா மேல விதிக்கப்பட்ட வரியை மாத்திருக்க தேவையில்லை, விவசாயத்துறையை திறந்து விட்டிருக்க தேவையில்லை, ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குற எண்ணெயை நிறுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்காது. இதையெல்லாம் தாண்டி அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி செய்யப்படுற ஸ்டீல் மற்றும் அலுமினியத்துக்கு ஐம்பது சதவீத வரி விதிப்பும் ஆட்டோமொபைல் பார்ட்ஸுக்கு இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பும் செய்யப்பட்டிருக்கு. அது இந்தியாவா இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி. பார்ப்போம், இந்தியா அமெரிக்காவோட சமீபத்துல போட்ட அந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு சாதகமா பாதகமா அப்படிங்கிறது அமெரிக்காவினுடைய அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிற தகவலின் அடிப்படையில் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். அதை பத்தி எல்லாம் தொடர்ந்து நம்மளுடைய decode நிகழ்ச்சியில பார்க்கலாம். இது தொடர்பான அப்டேட்ஸை தொடர்ந்து விகடன் டிவியில பாருங்க. வேறொரு வீடியோல மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.
இருபது ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.